அன்பானவர்களே, இன்றைய பயானிலே இஃதிகாஃப் குறித்து குறிப்பிட்டிருந்தோம். அதில் பெண்களுடைய இஃதிகாஃப் குறித்து சொல்ல மறந்துவிட்டோம். பெண்கள் தங்களுடைய வீடுகளில் இஃதிகாஃப் இருப்பதும் அவர்களுக்கு சுன்னத்தாக இருக்கிறது. ஆண்கள் பள்ளியில் இஃதிகாஃப் இருந்தால் என்ன நன்மையோ அது பெண்களுக்கு வீட்டிலேயே கிடைத்து விடுகிறது. இது அல்லாஹ் பெண்களுக்கு செய்த பேரருளாக இருக்கிறது. அவர்கள் இதற்காக எந்த சிரமமும் எடுக்காமல் வீட்டில் இருந்தவாறே நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புன்னு அல்லாஹ் தர்றான். பெண்கள் வீட்டில் இஃதிகாஃப் இருப்பதனுடைய சட்டம் என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட அறையை தேர்வு செய்து அந்த அறைக்குள் சென்று விட்டால் அவர்கள் பிறை பார்க்கிற வரை ஆண்கள் பள்ளிக்குள் இருந்து எப்படி வெளிவரக்கூடாதோ அதுபோல அவங்களுடைய இயற்கை தேவைகளை தவிர வேறு வேலைகளுக்கு வெளியே வரக்கூடாது. சமையல் அறையில் வந்து சமையலில் ஈடுபடக்கூடாது. எந்த ரூமை முதல்ல தேர்வு செஞ்சாங்களோ அந்த ரூமை மாற்றுறது கூடாது. முதல்ல எந்த ரூமில் இருந்தாங்களோ அந்த ரூமில் தான் கடைசி வரைக்கும் இஃதிகாஃப் இருக்கணும். எனவே தாய்மார்கள் ரமதானுடைய கடைசி 10 நாட்களை பொருட்கள் வாங்குறதுல வேறு காரியங்களில் வீணாக சுத்தாமல் வீட்டில் இஃதிகாஃப் இருந்து லைலத்துல் கத்ருடைய சிறப்பு, நாம் இஃதிகாஃபுக்கு என்னென்ன சிறப்புகள் சொன்னோமோ அதையெல்லாம் அடைவதற்கு முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக 10 நாட்களோ அல்லது ஒரு சில நாட்களாவது இஃதிகாஃப் இருக்க முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.